ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒருத்தவங்க ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க பிக் பாஸை பற்றி. புதுசாக வந்த ப்ரோமோவை பார்த்துட்டு நிறைய விஷயங்கள் புதுசாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இன்னைக்கு இன்னொருத்தவங்க வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. யார் அப்படின்னா நம்மளுடைய விசித்ரா. அவங்க பேசியிருக்க விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். உங்களோட ஒரு ஒரு பல கேள்விகளுக்கு இதில் விடை கிடைக்குதா அப்படின்றத பார்ப்போம். ஏகப்பட்ட ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் அவங்க சொல்லியிருக்காங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். விசித்ரா பிக் பாஸுக்குள்ளே இருக்க வரைக்கும் போன சீசன் வந்து எந்த டீமில் இருந்தாங்க? இங்கே ரெண்டு டீம் இருந்துச்சு இல்லையா? ஒன்று வந்து ஸ்குவாடு இருந்துச்சு, இன்னொன்று வந்து இந்த சைடு அர்ச்சனா டீம் இருந்துச்சு. ஸ்குவாடுன்னு நான் சொல்கிறது என்ன டீம் அப்படின்றது தெரியும். இந்த ரெண்டில் எதில் இருந்தாங்க அப்படின்னா, கொஞ்ச நாள் இதில் இருப்பாங்க, கொஞ்ச நாள் அதில் இருப்பாங்க. அர்ச்சனா உள்ளே போனதுக்கப்புறம் அர்ச்சனாக்கு வெளியே சப்போர்ட் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சதுக்கப்புறம் இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்குவாடாக மாறிட்டாங்க. டுவர்ட்ஸ் the finale எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்குவாடில் தான் இருந்தாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். நம்ம பெர்ஸ்பெக்டிவ் தான். ஸோ உங்களோட கருத்துக்கள் அது கமெண்ட்ல போட்டு விடுங்க. அப்போது அப்படி இருந்த ஒரு ஆளை பொறுத்தளவுக்கு கமல் சார் அவர் வந்து தப்பு பண்ணியிருக்காரு, அவர் வந்து ஒருதலை பட்சமாக செயல்பட்டாரு அப்படின்ற ஒரு கருத்து இருக்கே அப்படின்றத வந்து இந்த இன்டர்வியூவில் கேட்குறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத ஸ்டார்டிங்கில் கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் இப்படி ஒருதலை பட்சமாக நடந்துக்கிட்டார் அப்படின்றது எனக்கு வெளியே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அப்போ ஒருதலை பட்சமாக நடந்துக்கிட்டார் அப்படின்றது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, வெளியே வந்து அது வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, அது நான் வெளியே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அப்படின்றத சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஜஸ்டிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, இப்போ நம்மளே உள்ளே இருந்தால் கூட, இப்போ விஜய் சேதுபதியாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், இப்போ நம்மளே உள்ளே இருந்தால் கூட நமக்கு தெரிஞ்ச பொண்ணு அங்கே ஒன்று இருக்குது அப்படின்னா அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதை புரிஞ்சு நடந்துக்கணும், தெரிஞ்சு நடந்துக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம்ல, அதுதான் அவர் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி விசித்ரா வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. எப்படி மேடம் தெரிஞ்ச பொண்ணு இருந்தால் நம்ம வந்து நடந்துப்போம், கரெக்டு தான். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதான ஒரு ஹோஸ்ட், ஒரு நடுநிலையாக ஒருத்தர் இருக்கார். இப்போ ஜட்ஜு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஜட்ஜை பொறுத்தளவுக்கு ஒரு ஒரு தீர்ப்பு கொடுக்கும்போது வந்து அது தெரிஞ்சவன், சொந்தக்காரன், பாசக்காரன் இதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாதுல்ல. ஸோ உள்ள வந்து ஹோஸ்ட் அப்படின்ற ஒரு ஆளை பொறுத்தளவுக்கு சனி ஞாயிறு வந்து இங்கே நடந்திருக்க விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் கமல் சார் வரட்டும் பேசிக்கிறேன், நான் கமல் சார் வரட்டும் பேசிக்கிறேன்னு எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க, நீங்களே சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது வந்து அவர் தெரிஞ்ச பொண்ணு அப்படின்ற ஒரு ஒரு இதில் இருக்கக்கூடாது அப்படின்றத என்னுடைய கருத்து. உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல போட்டு விடுங்க. இப்போ ரெண்டாவது விஷயம் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆள் உள்ளே இருக்காங்க அப்படின்னா இந்த பிஆர் டீம்னு ஒன்று இருக்குல்ல, இந்த டீம் வச்சிருக்கவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அப்படி ஒரு டீம் இருக்கா அப்படின்றத கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க பிஆர் டீம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்குது. இவங்க பண்ணுற வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு கண்டஸ்டன்ட் இவங்க ஜெயிக்க வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த கண்டஸ்டன்டோட பாசிட்டிவ் அவங்க இது பண்ணுறதில்ல, அந்த கண்டஸ்டன்ட்டுக்கு நேராக ஆப்போசிட்டாக நல்ல காம்படிட்டராக யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்களோ அந்த காம்படிட்டரை முடிச்சு விடணும் அப்படின்றதுல அவங்க வந்து நிறைய வேலை பார்க்குறாங்க, நிறைய வந்து அவங்க இது பண்ணுறாங்க. ஒரு பொண்ணு பண்ணுறது வந்து சரியாக இருந்தாலும் கூட வெளியே வந்து பிஆர் டீம் என்ன பண்ணுறாங்கன்னா அது தப்பு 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 அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணி, ப்ரொஜெக்ட் பண்ணி மக்களுக்கு என்ன ஆயிருது அப்படின்னா ஒரு வேளை வந்து ஒரு தப்பாக தான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. போன சீசனில் அதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ போன சீசன் அர்ச்சனா ஜெயிச்சாங்க.
அர்ச்சனா பிஆர் டீம் வச்சிருந்தாங்களா என்னன்றது தெரியாது, மேபி இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. பிஆர் டீம் அர்ச்சனாக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். இவங்க எதை சொல்கிறாங்கன்றது தெரியல. ஸோ விசித்ராக்கு அவங்களுக்கு பிஆர் டீம் இருந்தது இல்லையா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ட்விட்டர்ல எல்லாம் சில பேர் வந்து ஃபீனிக்ஸா என்னமோ ஒன்று போட்டிருந்தாங்க, ஃபீனிக்ஸ் விசித்ராவா ஏதோ சம் டேகெல்லாம் இருந்தது, மாயா ஸ்குவாட் இருந்தது, எல்லாத்துக்குமே பிஆர் டீம் இருந்துச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஸோ பிஆர் டீம் இந்த எதிர் டீமை வந்து அடிச்சு முடிச்சு விட்டாங்க, அவங்க வந்து அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க எல்லாம். இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, பிஆர் டீம் கண்டிப்பாக வேணும் ஒரு ஆளுக்கு. ஏன் வேணும்னா, எப்படி பார்த்தாலும் ஒன்றுமே இல்லாத ஆட்கள், நெகட்டிவாக இருக்கக்கூடிய ஆட்கள் பாசிட்டிவாக இது பண்ணுறதுக்கும், உள்ள நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்கவனை வந்து கெட்டதாக மாற்றுறதுக்கும் இந்த பிஆர் டீமுக்கு வந்து உண்மையிலேயே விசித்ரா சொன்ன மாதிரி வந்து ஒரு திறமை இருக்குன்னா, இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் பிரதீப் மாதிரி நல்லா விளையாடக்கூடிய ஆளை என்ன வேணாலும் பேசி என்ன வேணாலும் இது பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே துரத்துறதுக்கும் அவனுக்கு ஒரு நெகட்டிவான ஒரு சாயத்தை கிரியேட் பண்ணுறதுக்கும் பிஆர் டீமால் முடியும்னா, அப்போ அதை பாசிட்டிவாக மெயின்டைன் பண்ணி பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் பிஆர் டீம் வேணும்னு நினைக்கிறேன். அந்த நிலைமையில தான் இப்போ இருக்காங்க. என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து என்ன? போடுங்க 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 போடுங்க, கமெண்ட்ல போடுங்க. ஸோ அந்த பிஆர் டீம் போன வருஷம் பண்ண வேலை என்னன்னு தெரியுமா? இந்த மாதிரி வந்து ஆப்போசிட்ல இருந்து ஒரு பொண்ணை வந்து முடிச்சு விட்டாங்க அப்படின்றாங்க. யாரை பற்றி பேசுறாங்கன்னு தெரியல. அப்படி நல்ல பொண்ணு யார் இருந்தா அப்படின்றது எனக்கு புரியல. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? கமெண்ட்ல போட்டு விடுங்க. சரி, இருந்தாலும் இந்த பிஆர் டீம் இப்படி பண்ணிடக்கூடாதுப்பா. அர்ச்சனாக்கு நேராக ஆப்போசிட்டாக வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தது யாரு? ஓகே ஓகே ஓகே, எனக்கு தெரிஞ்சு அன்னபாரதின்னு நினைக்கிறேன். முடிச்சு விட்டாங்க ஒரே வாரத்தில் பிஆர் டீம். எனக்கு தெரிஞ்சு அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்து என்ன? கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஸோ அடுத்தது ஒரு கேள்வி கேட்குறாங்க, கமல் சார் விஜய் சேதுபதி இந்த ரெண்டு பேர்த்துல வந்து உங்களுக்கு யார் பெட்டர்னு தோணுது? இல்லை விஜய் சேதுபதி வந்து அந்த இடத்த நிரப்பிடுவார்னு உங்களுக்கு தோணுது அப்படின் போது, விஜய் சேதுபதி வந்து இறங்கி போய் தோளில் கை போட்டு வந்து பேசக்கூடிய ஒரு நபர் நான் பல இடங்களில் பார்த்துருக்கேன். அப்படி இருக்கும்போது இன்னும் நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் வந்து இன்னும் பெட்டராக வந்து அவரால் இது பண்ண முடியும், ஹோஸ்ட் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். கமல் சாரை பொறுத்தவரைக்கும் அவர் என்னதான் நம்ம கூட ஃப்ரெண்ட்லியாக பேசினாலும் அவர் மேலே ஒரு பயம் இருக்கும் அப்படின்றத விசித்ரா வந்து இது பண்ணுறாங்க. என்னதான் ஃப்ரெண்ட்லியாக நம்மகிட்ட பேசும்போது இவர்கிட்ட எப்படி பேசுறது அப்படிங்கிற ஒரு பயம் நமக்கு இருக்கும். பட் விஜய் சேதுபதிட்டு அது இருக்காது, அவர் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே ஆப்பாயிருமோ அப்படின்றதான் எங்களுக்கு டவுட்டாக இருக்குது. இந்த ஃப்ரெண்ட்லியாக பேசினா தான் நீங்கள் வந்து முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டுருவீங்கல்ல. ஸோ அது ஒரு பக்கம். ஸோ பிஆர் டீமை பற்றி பேசியாச்சு. கடைசியாக இந்த சீசனில் உள்ளே போகக்கூடிய ஆட்களில் ஜோயாவை பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஜோயாவை பற்றி தெரியுங்க. ஜோயா வந்து இந்த ஓவியாவோட வந்து கம்பேர் பண்ணி பேசுகிறாங்களே, அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கேட்கும்போது, எல்லாத்துக்கும் ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு. ஆனால் உள்ள போறவங்கள தனிப்பட்ட முறையில் விளையாட விடணும், இன்னொரு ஆளோட கம்பேர் பண்ணி பேசுறதே நான் வந்து ஒரு பெரிய ஒரு இதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு முதல்ல ஹேட்ஸ் ஆஃப். அவங்க சொன்னது கரெக்டு தான். ஒருத்தருக்கும் தனிப்பட்ட இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு. இவங்க அவங்களா இருப்பாங்க, அவங்கள மாதிரி இருப்பாங்க, இவங்கள மாதிரி இருப்பாங்க அப்படின்றது இது பண்ணுறதை விட தனிப்பட்ட முறையில் விளையாட விட்டா மட்டும்தான் அடுத்த ஒரு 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 ஓவியா மாதிரி ஒரு நிக்சன் மாதிரி அந்த மாதிரி வந்து நமக்கு நிறைய ஆட்கள் கிடைப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு கேரக்டரில், ஒரு பூர்ணிமா, ஒரு நிக்சன், எஸ், அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு தனிப்பட்ட கேரக்டர்ஸ் இண்டிவிஜுவலாக இன்னொரு ஆளோட கம்பேரே பண்ணக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து ஆட்கள் கிடைப்பாங்க. அதுவும் இவங்க சொல்கிறத நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். 100% right. Yes. So Vijay Sethupathi என்ன பண்ணணும், எது எது பண்ணக்கூடாது, எப்படி பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்றதுல கொஞ்சம் சூதானமாக தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு பிட்டு போட்டிருக்காங்க. இந்த சுத்து வட்டாரத்தில் இருக்கவங்க பூரா ரொம்ப மோசம். அதுவும் இந்த சோசியல் மீடியா இருக்கே, சோசியல் மீடியா அதில் வந்து ரொம்ப மோசம். ஏன் ரொம்ப மோசம்னா, அவர் அந்த அந்த கேள்வி கேட்டாலே சொல்றாரு, எடுத்து கொடுக்குறாரு. போன வருஷம் தாங்க எப்பயும் இல்லாத அளவுக்கு ஹோஸ்ட்டுக்கெல்லாம் வந்து இவங்க வந்து மீம்ஸ் போட்டு ஹோஸ்ட்டுக்கெல்லாம் இது பண்ணி வந்து இது பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அவரை பர்சனலாக பாதிச்சிருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக பாதிச்சிருக்குங்க, எல்லாருமே வந்து மனிதர்கள் தானே அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம ஒரு மீடியா இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்கும்போது இன்னைக்கு தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா மாறிடுச்சு. அதையும் கடந்து போகிற ஆட்கள் தான் இன்னைக்கு இருக்காங்க. ஸோ என்ன சொல்கிற, ஃபன்னுக்காக ஆரம்பிக்கிற விஷயங்கள் பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பல பல பேரை வந்து காயப்படுத்துகிற மாதிரி விஷயங்கள் ஆயிடுது. ஸோ அதை இன்னைக்கு மீடியாக்குள்ளே அதை தவிர்க்க முடியாது அப்படின்றதான் உண்மை. அதையும் என்ன சொல்கிறது, இது கூட இதெல்லாம் சேர்ந்து தாங்க அது ஒரு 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 பேக்கேஜாக வரும். பிரபலம் அப்படின்னும் போது வந்து அது கூட சேர்ந்து இதுவும் இருக்கும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. ஸோ விசித்ரா சொல்லியிருக்கக்கூடிய இதில், அதாவது அர்ச்சனாக்கு எதிராக வந்து இருந்தக்கூடிய ஆட்களை வந்து டார்கெட் பண்ணி பிஆர் எல்லாம் சேர்ந்து வந்து முடிச்சு விட்டாங்க அப்படின்னும் போது, அப்போ அவங்க தப்புகளே பண்ணலையா? அர்ச்சனாக்கு எதிராக விளையாண்டவங்க யாருன்னு தெரியல, பட் அப்படியே விளையாண்டுருந்தாங்களான்னு கூட அவங்க தவறே பண்ணலையா? அப்போ பிஆர் டீமால மட்டுமே கன்வின்ஸ் ஆகக்கூடிய மக்கள் வந்து முட்டாளா? பிஆர் டீம் என்ன சொன்னாலும் கன்வின்ஸ் ஆகிற மாதிரி மக்கள் வந்து முட்டாளா அப்படின்றது எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் திங்கு. ரெண்டாவது விஷயம், விஜய் சேதுபதி கமல் இப்படி கம்பேர் பண்ணும்போது வந்து விஜய் சேதுபதி கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படின்னு சொல்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜய் சேதுபதியால் ஹேண்டில் பண்ண முடியுமா முடியாதா, அதை பற்றி சொல்லுங்கள். ஜோயாவை பற்றி முக்கியமாக பேசும்போது இன்னொரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க அம்மா. ஜோயாவோட பாய் ஃப்ரெண்டோட உள்ளே போகிறாங்கன்னு சொல்கிறாங்களே, TTF உள்ளே வருவாங்கன்னு சொல்கிறாங்களே அப்படின்னும் போது யார் TTF அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு தெரியாது TTF யார் அப்படின்னு. முடிச்சு விட்டீங்க போங்க, இப்போ வந்துருவாங்க TTF comment செக்ஷனுக்கு. முடிஞ்சு போங்க, முடிஞ்சு.